துருக்கியில ஆயா சோஃபியா என்ற ஒரு பள்ளிவாசல் உண்டு. ஹாஜியா சோஃபியா என்றும் அதை சொல்வார்கள். அந்த ஏரியாவுக்கு பேர் இப்போ ஹாஜியா சோஃபியா தான். இதில் 6ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்தவம் தழைத்த நேரத்தில் அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அற்புதமான கட்டடக்கலை ஆயா சோஃபியா என்கிற அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்ச்சு கிபி 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இன்னைக்கு 2000 நீங்க கணக்கு போட்டு பார்த்துக்கிடுங்க. கான்ஸ்டான்டினோபிளை முஸ்லிம்கள் கைப்பற்றுகிறார்கள். அது ரசூலுல்லாஹ்வுடைய முன்னறிவிப்பு, முஸ்லிம்கள் கான்ஸ்டான்டினோபிளை பிடிப்பாங்க என்று. அதை பிடித்தவர் யார் என்று சொன்னால் சுல்தான் முகமது அல் ஃபாத்தி. 21 வயது இளைஞர், 24 வயது என்றும் சொல்வார்கள். அதான் அவருக்கு வயசு. மிகப்பெரிய படைகளை திரட்டி கொண்டு போய் கான்ஸ்டான்டினோபிளை பிடிக்கிறார். The great symbol of Christian power என்று கான்ஸ்டான்டினோபிளை சொல்வார்கள். பிடிக்கிறார். இவருக்கு பயந்து போய் கிறிஸ்தவர்கள் எல்லாம் நாட்டை விட்டு ஓடுகிறார்கள். இவர் போய் கிறிஸ்தவ தலைவர்களை எல்லாம் கையை பிடித்துக் கொண்டு கெஞ்சுகிறார், தயவு செய்து போகாதீர்கள், நான் மைனாரிட்டிகளை மதிப்பவன், உங்கள் நம்பிக்கைப்படி நீங்கள் வாழலாம், தயவு செய்து நாட்டை விட்டு போகாதீர்கள், எல்லாரும் சேர்ந்துதான் ஒரு நாட்டை கட்டி எழுப்ப முடியும், ஒரு குறிப்பிட்ட இனத்து மக்களை பகைத்து கொண்டு ஒரு நாடு முன்னேற முடியாது. அவன் மனுஷன், அவனுக்கு தெரிஞ்சுது, மிருகங்களுக்கு தெரியாது. அவர் நாட்டை விட்டு தயவு செய்து போகாதீர்கள், எல்லாரும் ஒத்துமையா இருப்போம், உங்களுக்கு எல்லா விதமான ரைட்ஸும் நான் கொடுக்கின்றேன், உரிமைகள் தருகின்றேன், உங்களுக்கு தனியாக வழிபாட்டு தலங்கள் உண்டு, அந்த வழிபாட்டு தலத்தில் அங்கே தலைவர்களாக இருக்கக்கூடிய மத குருமார்களுக்கு அரசாங்கம் சம்பளம் கொடுக்கும், நான் உங்களுக்கு தனியாக நீதிமன்றங்களை கட்டித் தருகின்றேன், உங்கள் மத நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் தீர்ப்புகளை கொடுத்து நீங்களாக வாழ்ந்து கொள்ளுங்கள். ஆனால் இவரை பற்றி கட்டமைக்கப்பட்ட அந்த பிம்பம் பயங்கரமான ஆளியா, கான்ஸ்டான்டினோபிளே கைப்பற்றி தான் நம்மளை விடமாட்டான்னு பயந்து எல்லாரும் போறாங்க. அப்போதான் ஆயா சோபியா சர்ச்சு சும்மா கிடக்குது, வணங்குவாரற்று கிடக்கிறது, காலியாக இருக்கிறது. ஆகா, இவ்வளவு உன்னதமான கட்டடக்கலை கூட்டதல்லவா, இதை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி கிறிஸ்தவ மத தலைவர்களை கூப்பிட்டு எங்களுக்கு விலைக்கு தாங்கன்னு கேட்கிறாரு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, ராஜா டெமோக்ரஸி எல்லாம் கிடையாது, ராஜா அவர் நினைச்சா எடுத்துட்டு போங்களான்னு சொல்லியிருக்கலாம். விலைக்கு கேட்கிறார். கிறிஸ்தவ தலைமை பீடம் வேண்டுமென்றே அவரால் கொடுக்க முடியாத ஒரு விலையை சொல்கிறது. இந்த விலையை சொல்லுவோம், வந்தா பார்த்துக்கலாம். அவர் சொல்லுகிறார், அரசாங்கத்தில் அவ்வளோ பணம் கிடையாது, கொஞ்சத்தை அட்வான்ஸாக வச்சுக்கோங்க, நான் இன்ஸ்டால்மெண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். இந்த காட்சியை உலக வரலாற்றில் எங்காவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொஞ்சம் பணத்தை வச்சுக்கோங்க, இன்ஸ்டால்மெண்ட்டில் கொஞ்சம் பணம் தர்றேன், தயவுசெய்து ஒத்துக்கொள்ளுங்கள் என்று எக்ரிமெண்ட்டை சைன் பண்ணி அதை ரெடி பண்ணி அதை பள்ளிவாசலாக மாற்றி சும்மா இருந்ததை விட்டுட்டு ஓடுனது, அவங்க வேண்டாம்னு போனது பள்ளிவாசலாக மாற்றினார். 1934 வரைக்கும் அங்கே தொழுகை நடக்குது. 1934 வரைக்கும் 1543ல இருந்துன்னு வச்சுக்கோங்க ஒரு கணக்கில், 14ஆம் நூற்றாண்டுல இருந்து 1934 முஸ்தபா கமால் அத்தாத்துர்க்கு வந்து அதை அருங்காட்சியகமாக மாற்றுகிறார். இது புராதீன சின்னம், இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, அதுங்க அருங்காட்சியகமாக மாற்றுகிறார்.
மாத்தினதுக்கு எந்த ரீசனும் கிடையாது. அதான் தவறு செய்யக்கூடியவன் தடயங்களை விட்டு போவான். திமிரில் மாத்தினார் அவர். அந்த ஆயா சோஃபியா பள்ளிவாசலை அவர் அருங்காட்சியகமாக மாற்றுகிறார். அதன் பிறகு இப்போது அதிபராக இருக்கக்கூடிய ரஜப் தய்யிப் எர்துகான் அவர்கள் வந்ததற்கு பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. அப்போ கூட பாருங்க, ஆக்கிரமிக்கல அவர், நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. இதை எடுத்த விதம் தவறு. ஜட்ஜ்மெண்ட் எப்போ வந்ததுன்னா 2022 ஜூலையில் வந்தது ஜட்ஜ்மெண்ட். எடுத்த விதம் தவறு. மறுபடியும் பள்ளிவாசலாகி அங்கே ஹிஃபுது மதரசா நடந்து 3 வருஷம் இப்போ ஹாஃபிதுகளுக்கு பட்டம், பல்லாயிரக்கணக்கான ஹாஃபிதுகளுக்கு பட்டம் கொடுக்குறாங்க. இதுதான் இறைவனின் ஏற்பாடு. தடயங்களை எல்லோரும் விட்டுத்தான் போவார்கள். சந்திரசூடு ஒரு மிகப்பெரிய தடயத்தை விட்டிருக்காரு. உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி, தலைமை நீதிபதி, இன்றைக்கு அவர் தலைமை நீதிபதி அல்ல, ஓய்வு பெற்று விட்டார். அதிலே கோயிலை கற்றுக்கொள்ளலாம் என்று தீர்ப்பளித்த 5 பேரிலே ஒருவர் அவர். அவர் அந்த தீர்ப்பை நான் எப்படி கொடுத்தேன் என்று சொல்கிறார். என்ன செய்வது, என்ன தீர்ப்பு எழுதுவது என்று எனக்கு தெரியவில்லை. ஏன் தெரியவில்லை? ஒரு நீதிபதிக்கு தெரியாம இருக்குமா? தெரியும். டாக்குமெண்ட்டுகளை பார்க்க வேண்டும், ஆதாரங்களை பார்க்க வேண்டும், சான்றுகளை பார்க்க வேண்டும். கண்ணை பொத்தி கொண்டு தீர்ப்பை எழுதி விட்டு போய்விடலாம். ஆர்கியாலஜிக்கல் சர்வேயிலே அங்கே கீழே எதுவும் இருந்ததில்லை, பள்ளிவாசல் தான் இருக்குது என்று வந்து விட்டது. 92 டிசம்பர் 6 இடிக்கப்பட்டதற்காக அன்லாஃபுல் அசம்பிளி, சட்டத்துக்கு புறமாக ஒன்று கூடியது, கிரிமினல் ஆக்ட். அது சட்டத்துக்கு புறமான கிரிமினல் ஆக்ட், குற்றச் செயல். அன்லாஃபுல் அசம்பிளி சட்டத்துக்கு புறமான கூடுவது தவறு, இடித்தது இன்னொரு தவறு. அடுக்கடுக்கான தவறுகளை செய்திருக்கின்றார்கள். ஆகையினால் இது முஸ்லீம்களுக்கு சொந்தம்னு கண்ணை பொத்திக்கிட்டு சொல்லிவிட முடியும். ஆனால் மனது இல்லை. அவர் சொல்லுகிறார், நான் வணங்கக்கூடிய சிலைக்கு முன்னால் நான் 3 நாட்கள் உட்கார்ந்தேன். எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டு, தீர்ப்பு சொல்வதற்கு சான்றுகளை பார்க்காமல் நான் சிலைகளுக்கு முன்னால் அமர்ந்தேன் என்று சொல்கிறார். அந்த சாமி தான் எனக்கு மனதிலே சொன்னது, நீ இப்படி தீர்ப்பு கொடு, அன்லாஃபுல் அசம்பிளி தவறு, இடித்தது தவறு, கேட்டை திறந்து விட்டது தவறு, நள்ளிரவில் சிலையை கொண்டு போய் வச்சது தவறு, பாலியராமர் சிலையை வச்சது தவறு, எல்லாம் தவறு. ஆனால் நிலம் அவங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிவிட்டார். எப்போதுமே ஒடுக்கப்பட்ட அமுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து தலைவர்கள் வருவதை யாரும் தடுக்க முடியாது. சூடு சொரண உள்ள பெருத்தம் பின்னால் கண்டிப்பாக வருவான். அவன் எல்லா வரலாறுகளையும் படித்து உணர்வுகளை பெற்று இவ்வளவு அக்கிரமம் நடந்திருக்காங்க, ரிவைஸ் பண்ணியா ஜட்ஜ்மெண்ட்டை? 100 வருஷம் ஆனா என்ன, 100 வருஷம் ஆனா என்ன பண்ணக்கூடாதா? ஏன் 1934 தொழுகையை நிப்பாட்டி இப்போ ஜட்ஜ்மெண்ட் வரல துருக்கியில் எடு என்று ஒருவன் வருவான். அப்போது இந்த ஜட்ஜ்மெண்ட் இவருடைய எவிடன்ஸ் அப்போ வேலை செய்யும். ஜட்ஜ்மெண்ட்டை எப்படி கொடுத்தார்? 5 ஜட்ஜும் செஞ்சு கையெழுத்து போடாமல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கான். அது ஒரு வேலைக்கு போய் பாயிண்ட் இல்லையா? ஜட்ஜ்மெண்ட்டில் கையெழுத்து வேணும்ல, எவன் எழுதுனாமே தெரியாது.
இவர் என்ன சொல்றார், நான் எப்படி கொடுத்தேன்னு சொல்றார்? ஆதாரங்களின் அடிப்படையில் கொடுத்தேன் என்று சொல்லவில்லை. மாறாக என்ன சொல்கிறார்? நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுத்தேன் என்கிறார். இப்போ நாங்களெல்லாம் சேர்ந்து நம்புறோம், சரியா, இது இங்க இருக்கக்கூடாதுன்னு நாங்க நம்புறோம், தூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு நாள். இது வரலாறு முழுக்க நடக்கும். துருக்கியில் நடக்கலையா? வரலாறு முழுக்க இது நடக்கும். தில்க லையாமி நுதாவிலுமா பைனன்னாஸ். ஏன் 365 சிலைகள் இருந்தனவே, ரசூலுல்லாஹ் வந்து காபத்துல்லாவை இடிச்சாங்களா? இடிக்கலையே. அதை மட்டும் தூக்கி வெளியில போட்டுட்டு அந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே இருக்கட்டும், இது ஓர் இறைவனை வணங்கும் ஆலயம், உங்களுக்கு தான் ஏன் வெறுப்பு, இடிச்சு இடிச்சு கட்டுவீங்க, நாங்கள்லாம் இடிக்கிறதுலாம் இல்லை, அப்படியே வச்சுக்குவோம், அப்படியே வச்சுக்குவோம், நல்லா இருந்துச்சுன்னா. இணை வைப்பின் சின்னங்களை மட்டும் தூக்கி வெளியில தூக்கி போட்டுட்டு அப்படியே வச்சு பிஸ்மில்லான்னு என்ன செய்வோம், எதுக்கு போட்டு காசு அதில் வேஸ்ட் பண்ணுவானு தான் ரசூலுல்லாஹ் வந்து இடிச்செல்லாம் ஒன்றும் கட்டல, அப்படியே தான் வச்சு வணங்கி கொடுத்தார். எனவே தத்துவங்களுக்கான மோதல் என்பது உலகம் உள்ளளவும் இருக்கும். அந்த தத்துவ மோதலின் ஒரு பகுதியாகத்தான் டிசம்பர் 6 என்பது ஒரு சின்னம். அது முஸ்லீம்கள் மறக்கக்கூடாத சின்னம். ஆனால் மெல்ல மெல்ல மறந்து கொண்டிருக்கிறார்களோ என்று நினைக்கும் அளவுக்கான ஒரு சின்னமாக அது இருக்கின்றது. வரலாறு திரும்பவும் மீண்டு எழும் இன்ஷா அல்லாஹ். அப்போது இழந்தவைகள் அனைத்தையும் மீட்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவான். நாமும் இருந்து பார்ப்பதற்கு உரிய வாய்ப்பையும் அல்லாஹ் தருவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.